Honey's cooking. இன்றைக்கி வந்து மட்டன் வச்சு ஒரு அருமையான கிரேவி செய்ய போகிறோம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்துச்சு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு முக்கால் கிலோ மட்டன் எடுத்து கொழுப்போடு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அடுப்பில் வந்து குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டு அது ரெண்டு நிமிஷம் பொரிஞ்சதும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மட்டனை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொழுப்போடு சேர்த்து வச்சுருக்கேன், அதனால் எண்ணெயை வந்து கம்மியாக ஊற்றிருக்கேன். அது கூட கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொஞ்சம் காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து விசில் போட்டு எடுத்துக்கிற போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த கறி வந்து எவ்வளோ எப்படி வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு தோல்ட்டு குக்கர் வந்து கொஞ்சம் விசில் வந்து அந்த அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வேக வைக்கிற நேரத்தை அந்தளவுக்கு நம்ம வந்து விசில் போட்டுட்டு இப்போ வந்து எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இது வெந்தது நல்லா ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நல்லா வந்து வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். மிச்சத்தை வந்து நம்ம வந்து தாளித்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து அடுப்பில் வந்து கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் சோம்பு, பட்டை, கிராம்பு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் அதுலேயும் நான் கொஞ்சம் கொஞ்சம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கறியோட. ஏன்னா அப்போ தான் அதோட ஃப்ளேவர் இறங்கி நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி மட்டன் செய்கிறப்ப ஒரு டைம் நீங்கள் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வதங்குனதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளியவும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதே நல்லா வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து இதை வந்து கொஞ்சம் குலைவாக வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறலாம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது நம்ம போட்டிருக்க அந்த மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, பட்டை கிராம்பு அதையெல்லாம் வந்து நீங்கள் வந்து வேக வச்சது நீங்கள் வந்து எடுத்துருங்க. ஏன்னா அதோட எசன்ஸ் எல்லாமே அதில் நல்லா இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சிருந்த மல்லித்தழையும் கருவேப்பிலையும் போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறோம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கரம் மசாலா, சோம்புத்தூள் வச்சுருந்தேன். இந்த மாதிரி தனித்தனியாக தூள் போடுறப்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டுகளெல்லாம் வந்து தனித்தனியாக தாங்க அரைச்சி போடுவாங்க. அதெல்லாம் கல்யாணக்கார வீட்டில் வந்து டேஸ்ட் வந்து குழம்பு சூப்பராக இருக்கும். அது மாதிரி நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்த மட்டனை இது கூட ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி, கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றணும், ஏன்னா நம்ம கிரேவி பதம் செய்கிறதுனால தண்ணி ஊற்றி இதுக்கு தேவையான அளவு உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம வந்து இது மூடி போட்டு நல்லா வந்து கொஞ்சம் வத்துற அளவுக்கு நல்லா வேக வைக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நான் வந்து கிரேவி பதம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மூடி போட்டு நல்லா வேக வச்சு வற்ற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ வந்து இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள், கொஞ்சம் வந்து கரம் மசாலா, கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகாய் நான் வந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறப்ப டேஸ்ட் அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா மிளகுத்தூள் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். கொஞ்சம் நேரம் கொதிச்சு அதுவும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் புதினாவும் மல்லித்தழையும் கொஞ்சம் வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இறக்குறதுக்கு முன்னாடி இந்த புதினா போடுறப்ப டேஸ்ட்டும் அந்த வாசமும் சூப்பராக இருக்குதுங்க. எனக்கு வந்து புதினா போடுறப்ப மட்டன் குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுக்கு நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.